Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூரில் திருவையாறில் அமைஞ்சிருக்கிற ஐயாரப்பர் கோவிலோட சித்திரை திருவிழாவில் ஒரு விழாவான சப்தஸ்தான விழா, அதாவது ஏலூர் திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சப்தஸ்தான விழா, சப்தனா ஏழு, ஸ்தானம்னா இடம் அல்லது ஊரை குறிக்கும். ஏழு ஊர் திருவிழா அப்படின்றது தான் sapthasthaanam விழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்தஸ்தான திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் thiruvaiyaru ஐயாரப்பர் கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவுக்கு அப்புறம் கொண்டாடப்படுறது வழக்கம். thiruvaiyaru ஐயாரப்பர் கோவிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் கண்ணாடி பல்லாக்கிலும் நந்திகேஸ்வரர் சுயசுவாம்பிகையுடன் வெட்டிவேர் பல்லாக்கிலும் புறப்பட்டு thirupalazanam, thirusottruthurai, thiruvethikudi, thirukandiur, thirupoonthuruthi சென்று இரவு காவிரி ஆற்றில் 6 ஊர் பல்லாக்குகளும் thillaisthanam த்தில் சங்கமிக்குது. அதாவது 6 ஊர் பல்லாக்குகளும் ஒன்றா தங்குறாங்க. அன்னைக்கு இரவு thillaisthanam த்தில் காவிரி ஆற்றில் வானவேடிக்கை நடக்குது. அடுத்த நாள் 7 ஊர் பல்லாக்குகளுடனும் thiruvaiyaru வீதிகளில் உலா வந்து தேரடியில் பொம்மை பூ போடும் நிகழ்வு நடைபெற்று பூ போடும் நிகழ்ச்சிக்கு அப்புறம் 6 ஊர் பல்லாக்குகளும் கோவிலுக்குள்ளே சென்று தீபாராதனை முடிந்த பிறகு அந்தந்த ஊருக்கு புறப்பட்டு போகிற நிகழ்வை தான் சப்தஸ்தான ஏலூர் திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம இப்போ thiruvaiyaru ஐயாரப்பர் கோவிலிருந்து அடுத்து thirupalazanam நோக்கி போக போகிறோம். thiruvaiyaru ஐயாரப்பர் கோவிலிருந்து கும்பகோணம் போகிற சாலையில் பயணிக்க போகிறோம். மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக ஏலூர் சுற்ற சுறுசுறுப்பாக நடந்து போகிற காட்சிகளை பார்க்குறோம். போகிற வழியெல்லாம் காலை நேர உணவுக்காக இட்லி, தோசை, வெண்பொங்கல்னு அன்னதானம் வழங்குற காட்சிகளை பார்க்குறோம். திருவையாறுலேருந்து thirupalazanam போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு 3 கிலோமீட்டர் வருது. thiruvaiyaru ஐயாரப்பர் கோவிலிருந்து 3 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு thirupalazanam அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை ஆபத்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்தடைஞ்சிட்டோம். திருவையாறுலேருந்து ஐயாரப்பர், நந்திகேஸ்வரர் 2 பல்லாக்குகளும் ஊர்வலமாக வந்து மக்களுக்கு காட்சி அளித்து திருப்பழனத்துக்கு வந்து சேர்ந்து தீபாராதனை காமிச்சு 2 ஊர் பல்லாக்குகளும் அடுத்து புறப்பட்டு திருச்சோற்றுத்துறைக்கு ஊர்வலமாக போவாங்க. நாம் இப்போ திருப்பழனம்ல அமைஞ்சிக்கக்கூடிய ஆபத்கேஸ்வரர் கோவிலோட உட்கட்டமைப்புகளை தான் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம்.
அடுத்து நாம திருப்பழனம்லேருந்து thirusottruthurai நோக்கி போக போகிறோம். கோவிலோட தென்கரையில் காவிரி ஆறு ஓடுது. அதை கடந்து தான் நாம் இப்போ போக போகிறோம். இந்த திருவிழாவானது சித்திரையில் நடக்கிறதால ஆற்றுல தண்ணீர் கம்மியாக இருக்கிற சமயத்தில் அல்லது இல்லாத சமயத்தில் தான் இந்த திருவிழா நடக்குது. அதனால் நம்ம நடந்து ஈஸியாக போயிடலாம். 2 மற்றும் 4 சக்கர வாகனங்களில் வரீங்க அப்படின்னா பாலம் உள்ள பகுதிக்கு போய் தான் நீங்கள் இந்த ஆற்றை கடந்து வரணும். காவிரி ஆற்றை கடந்து உப்புக்காட்சிப்பேட்டை வழியாக thirusottruthurai போக போகிறோம். திருப்பழனம்லேருந்து திருச்சோற்றுத்துறைக்கு ஆற்று வழியாக கடக்க ஒரு 3 கிலோமீட்டர் வருது. போகிற வழியில் அழகான வாழை தோட்டங்களை பார்க்க முடியுது. மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக thirusottruthurai நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. காவிரி ஆற்றை கடந்து நடந்து கொஞ்சம் தூரம் வந்த பிறகு அடுத்து நமக்கு குடமுருட்டி ஆறு வருது. குடமுருட்டி ஆறை இப்போ நாம் கடந்து போக போகிறோம். குடமுருட்டி ஆற்றை கடந்த கொஞ்ச தூரத்திலேயே thirusottruthurai அன்னபூரணி அம்பிகா ஓதனேஸ்வரர் சுவாமி சன்னதியை வந்தடைகிறோம். thirusottruthurai கோவிலோட பல்லக்கு ஊர்வலத்துக்கு தயாராக இருக்கு. ஐயாரப்பர் thirupalazanam thirusottruthurai பல்லக்கோட 3 பல்லக்குகளும் ஒன்றா சேர்ந்து அடுத்து திருவேதிக்குடிக்கு ஊர்வலமாக போவாங்க. கோவிலோட கருவறை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மக்கள் கூட்டம் அலமோதுற காட்சிகளை பார்க்குறோம். நாம இப்போ thirusottruthurai ஓதனேஸ்வரர் கோவிலோட உட்கட்டமைப்புகளை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். திருச்சோற்றுத்துறையிலிருந்து அடுத்து நாம வீரசிங்கம்பேட்டை வழியா thiruvethikudi போக போகிறோம். கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. வழி ஃபுல்லாக நீர் மோர், பானக்காய், ஆரஞ்சு ஜூஸ்னு எல்லா இடத்துலையும் தராங்க. திருச்சோற்றுத்துறையிலிருந்து திருவேதிக்குடிக்கு போக 3 கிலோமீட்டர் பயண தூரமாக வருது. திருவேதிக்குடிக்கு போகிற வழியில் வீரசிங்கம்பேட்டையில் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயம் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் மக்கள் அனைவரும் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இந்த கோவிலில் ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. 276 லிங்கங்களும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு.
வைத்தியநாத சுவாமியை வணங்கிட்டு திருவேதிக்குடியை நோக்கி மீண்டும் பயணத்தை ஆரம்பிக்கிறோம். thirusottruthurai யில இருந்து 3 கிலோமீட்டர் பயணித்து நாம் இப்போ thiruvethikudi அருள்மிகு மங்கையர்க்கரசி வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலை அடையிறோம். thiruvaiyaru, thirupalazanam, thirusottruthurai 3 ஊர் பல்லக்குகளின் வருகைக்காக நாலாவதா திருவேதிக்குடியில வேதபுரீஸ்வரர் பல்லாக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நாம இப்போ thiruvethikudi வேதபுரீஸ்வரர் கோவிலோட உட்கட்டமைப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவும் பழங்கால கட்டட அமைப்புகளை பார்க்க முடியுது. thiruvaiyaru, thirupalazanam, thirusottruthurai, thiruvethikudi பல்லாக்கோட சேர்த்து 4 பல்லக்குகளும் அடுத்து திருக்கண்டியூருக்கு ஊர்வலமாக போவாங்க. திருவேதிக்குடியிலிருந்து திருக்கண்டியூருக்கு பயண தூரமாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வருது. நாம் இப்போ திருக்கண்டியூரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். மதியம் ஆகிருச்சு. வெயில் அதிகமாக இருக்கிறதால மக்கள் அனைவரும் தென்னந்தோப்பு நிழலில் ஓய்வெடுக்கிற காட்சிகளை பார்க்குறோம். வெயில் அதிகமாக இருக்கிறதால தெருமக்கள் ரோடுல தண்ணி ஊற்றி மக்கள் நடந்து போக வழிவகை செய்கிறாங்க. திருவேதிக்குடியிலிருந்து 3.5 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ thirukandiur மங்களாம்பிகை பிரம்மசிர கண்டீஸ்வரர் ஆலயத்தை அடையிறோம். thiruvaiyaru, thirupalazanam, thirusottruthurai, thiruvethikudi நாலூர் பல்லாக்குகளின் வருகைக்காக ஐந்தாவதா thirukandiur பல்லாக்கும் காத்திருக்கு. நாம இப்போ கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் கோவிலோட உட்கட்டமைப்புகளை பார்க்குறோம்.
மக்கள் அனைவரும் திருவையாறுலேருந்து thirupalazanam, thirusottruthurai, thiruvethikudi 4 ஊர்களையும் சுற்றி திருக்கண்டியூருக்கு வர மாலை ஆகும் அப்படின்றதால நாம் காத்திருந்து வீடியோவை இரவு தொடங்க போகிறோம். மணி இப்போ இரவு 7 ஆகுது. திருவையாறுல தொடங்கி thirupalazanam, thirusottruthurai, thiruvethikudi வழியாக மக்கள் நடந்து வந்து இப்போ திருக்கண்டியூரில் 5 கோயில்களையும் தரிசனம் செஞ்சுட்டு அடுத்து thirupoonthuruthi நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. கண்டியூர்லேருந்து திருப்பூந்துருத்திக்கு பயண தூரமாக ஒரு 3.6 கிலோமீட்டர் வருது. 4 பல்லாக்குகளும் கண்டியூரில் வந்தடைஞ்சு கண்டியூரோட பல்லாக்கோட 5 பல்லாக்கும் அடுத்து திருப்பூந்துருத்திக்கு வருவாங்க. திருப்பூந்துருத்திக்கு போகிற வழியில் கீழ் திருப்பூந்துருத்தியில் பந்தல் காட்சி அமைச்சிருக்காங்க. இங்கே மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக நின்று மேலே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மேலே நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற பொருட்கள், உணவு வகைகள், விலங்குகள்னு எல்லாம் மேலே தொங்க விட்டு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பந்தல் காட்சியை பார்த்து ரசிச்சுட்டு நம்மளோட பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கிறோம். திருக்கண்டியூர்லேருந்து 3.6 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம் இப்போ அருள்மிகு சவுந்தரநாயகி அம்மன் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவிலை வந்தடைஞ்சிட்டோம். thirupoonthuruthi கோவில் தான் 6வது இடம் அப்படின்றதால கூட்டம் அலமோதிட்டு இருக்கிற காட்சியை பார்க்குறோம். thirupoonthuruthi பல்லாக்கு தயாராக இருக்கு. மற்ற 6 ஊர் பல்லாக்குகளும் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற காட்சி தான் திருப்பூந்துருத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய புஷ்பவனேஸ்வரர் கோவிலோட உட்கட்டமைப்பு. ரொம்பவும் பழங்காலத்தில் கட்டிய அமைப்புகள் அப்படியே தெரியுது. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஏழூர் லிங்கங்களும் ஏழூர் கோவில்களையும் வச்சு கட்டியிருக்காங்க. இது ஏழூர் கோவில்களை இணைக்கிற ஒரு விதமாக பார்க்கப்படுது. 6 கோவில்களோட தரிசனமும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து கடைசி கோவிலான தில்லைஸ்தானத்துக்கு போக போகிறோம். திருப்பூந்துருத்திலிருந்து தில்லைஸ்தானத்துக்கு போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வருது. தில்லைஸ்தானத்துக்கு போகிற வழியில் 2 ஆற்றை கடந்து போகணும். நாம் இப்போ குடமுருட்டி ஆற்றை கடக்க போகிறோம்.
குடமுருட்டி ஆத்தை கடந்தாச்சு. மக்கள் அனைவரும் காலையில் ஆரம்பித்த தங்களோட நடைபயணத்தை முடிகிற நேரத்தை நெருங்கிட்டு இருக்காங்க. இரவு நேரம் ஆகிருச்சு. நடந்து போகிற மக்களுக்காக ஊர் மக்கள் அனைவரும் டீ, காஃபி, இட்லி, தோசைன்னு போட்டு அன்னதானம் வழங்குறாங்க. குடமுருட்டி ஆத்தை கடந்து குட்டி கிராம பகுதியை கடந்த பிறகு அடுத்து காவிரி ஆற்று பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். தில்லைஸ்தானில் அமைஞ்சிருக்கிற இந்த காவிரி ஆற்றுல தான் மக்கள் அனைவரும் நைட்டு தங்க போகிறாங்க. thiruvaiyaru ல ஆரம்பித்த மக்களோட நடைபயணம் இங்கே முடிவுக்கு வருது. இங்கே இரவு தங்கி விடியற் காலையில் நடக்கிற வான வேடிக்கையை பார்த்துட்டு ஏழூர் பல்லாக்குகளையும் ஒன்றா தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறது வழக்கமாக இருக்குது. நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி தான் தில்லைஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நெய்யாடியப்பர் கோவிலோட உட்கட்டமைப்பு. ரொம்பவும் பழங்கால அமைப்புகள் பார்க்கறதுக்கு தத்ரூபமாக தெரியுது. 6 ஊர் பல்லக்குகளுக்காக 7வது தில்லைஸ்தான பல்லாக்கு காத்திருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வர அதிகாலை 6 மணிக்கெலாம் ஏலூர் பல்லாக்குகளும் காவிரி ஆற்றில் ஒன்றா சங்கமிக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வர வர மதியம் 1-2 ஆகுதுன்னு மக்களால் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. இன்னைக்கு சபஸ்தானத்தோட 2வது நாள் இரவு காவிரி ஆற்றில் தங்கியிருந்த மக்கள் எல்லாரும் போயாச்சு. thillaisthanam பல்லாக்கு இங்கே உள்ள கிராமத்துக்குள்ள ஊர்வலம் போயிட்டு வந்தாச்சு. நேரம் இப்போ மதியம் 1 மணி ஆகுது. அதிகாலை 6 மணிக்கு வர வேண்டிய 6 ஊர் பல்லாக்குகளும் இன்னும் வரல. 6 ஊர் பல்லக்குகளையும் வரவேற்கிறதுக்காக 7வது தில்லைஸ்தான பல்லாக்கு காவிரி கரையோரில் காத்திருக்கிற காட்சிகளை பார்க்குறோம். சரியா 1:30 மணிக்கு பல்லக்குகள் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா வர தொடங்குது. கடைசி கட்டத்தை நெருங்குறதால பல்லக்குகள் தூக்குற கிராம மக்கள் ரொம்பவும் சந்தோஷத்தோட காவிரி ஆற்றை கடந்து தில்லைஸ்தானத்துக்கு வராங்க. மாட்டு வண்டி மற்றும் டிராக்டர்களில் பல்லாக்குகள் தூக்கிட்டு வரப்பட்டு இங்கே உள்ள அலங்கார பந்தாலில் இறக்கி வைக்கப்படுது. இந்த ஏலூர் திருவிழாவிற்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. திருவிழாவிற்கு 30 நாள் முன்னாடி திருமலப்பாடிங்கிற ஊரில் நந்தி கல்யாணம் திருமணம் நடக்கிறதோட ஒரு பகுதியாகவும், திருமணம் பண்ணுறதுக்காக 7 ஊர் கோவில்கள்லையும் thirupalazanam பழம், thirusottruthurai உணவு வகைகள், thiruvethikudi பிராமணர்கள், thirukandiur ஆபரணங்கள், thirupoonthuruthi பூ வகைகள், thiruneithanam நெய் போன்ற பொருட்களை எடுத்துட்டு வந்து சிவபெருமான் வந்து நந்தி பெருமானுக்கு திருமணம் செஞ்சு வச்சதா சொல்கிறாங்க.
மற்றொரு நிகழ்வா நந்தி கல்யாணத்தப்போ ஒரு பெண் தும்பியதால் அபசகுணம்னு நினச்சி நந்தி அவர்கள் கோச்சிட்டு வந்துட்டதால ஐயாரப்பர் 7 ஊரையும் சுற்றி வருமாறு கட்டளையிட்டதா அதோட ஒரு பகுதியாக ஏழூர் சுற்று திருவிழா நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மணி மாலை 4 ஆகிருச்சு. ஏலூர் பல்லாக்குகளும் தில்லைஸ்தான கோவிலுக்குள்ள தீபாராதனைக்காக கொண்டு வரப்படுது. ஏலூர் பல்லாக்குகளும் தீபாராதனை செஞ்சுட்டு மக்கள் வழிபட்ட பிறகு தில்லைஸ்தானத்திலிருந்து திருவையாறு நோக்கி ஊர்வலமாக போக போகிறாங்க. 7 ஊர் பல்லக்குகளும் இரவு திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் நடக்கிற பொம்மை பூ போடும் நிகழ்வுல கலந்துக்க புறப்பட தயாராக இருக்காங்க. தீபாராதனை முடிஞ்ச பிறகு திருவையாறு நோக்கி வலம் போக ஏலூர் பல்லக்குகளும் கிளம்ப தயாராகியாச்சு. தில்லைஸ்தானத்துலேருந்து திருவையாறத்துக்கு போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு 10 கிலோமீட்டர் வருது. பல்லக்குகளை சுமந்துட்டு போகிறதுக்காக டிராக்டர்களும் மாற்று வண்டிகளும் தயார் நிலையில் இருக்காங்க. 7 ஊர் பல்லக்குகளும் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வெளியே வர தொடங்கியாச்சு. தில்லைஸ்தானத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு திருவையாறு மேல வீதி பல்லக்குகள் நுழையிற இடத்தை வந்தடைஞ்சிட்டோம். மணி இப்போ 6 ஆகுது. மக்கள் அனைவரும் உற்சாகத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா 7 மணி அளவுல மேல வீதியோட நுழைவாயில பல்லக்குகள் ஒன்று ஒன்றா வர தொடங்குது. 7 ஊர் பல்லக்குகளும் திருவையாறு தேரடி வீதியில வலம் வந்து தேரடியில திருவையாறு பல்லக்குக்கு பொம்மை பூ போட்ட நிகழ்வுக்கு பிறகு ஐயாரப்பர் கோவிலில் 6 ஊர் பல்லக்குகளுக்கும் தீபாராதனை செஞ்சு வழிபட்ட பிறகு அந்தந்த ஊருக்கு கிளம்பி போறதோட 2 நாள் சபஸ்தான ஏலூர் திருவிழா முடிவுக்கு வருது. ஐயாரப்பர் கோவிலோட முன்கோபுர தேரடியில மக்கள் கூட்டம் கூட்டமா ஏலூர் பல்லக்குகளின் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. தேரடி வீதியை சுத்திக்கிட்டு தேரடிக்கு ஒவ்வொரு பல்லக்குகளும் வர தொடங்கியாச்சு.
ஏழூர் பல்லக்குகளும் மக்கள் வெள்ளத்துல நடுமத்தியில வந்தாச்சு. நாம எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொம்மை பூ போடும் நிகழ்வு இப்ப அரங்கேற இருக்கு. ஏழு ஊர் பல்லக்குகளும் தேரடியில மக்களுக்கு நடுமத்தியில வந்து நின்னாச்சு. இந்த பொம்மை பூ போடும் நிகழ்வோட நம்மளுடைய பதிவு முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம். இதோட நம்மளுடைய ஏலூர் திருவிழா முடிவுக்கு வருது.